வேல் முருகனுக்கு அரோகரா. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து சிந்தாதிரிப்பேட்டையிலேருந்து வருஷா வருஷம் எப்போவுமே ஆடி கிருத்திகைக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி முருகரும் வேலு எல்லாமே சேர்ந்து பாத யாத்திரையாக வருவாங்க. அது வந்து எங்கள் மாமா வீட்டில் வந்து வச்சு பூஜை செய்வோம். வருஷா வருஷம் முப்பது கடந்த முப்பது வருஷத்துக்கும் மேலாக இந்த வந்து இந்த பூஜை வந்து நடந்துகிட்ருக்கு. வர பாத யாத்திரைகள் எவ்வளோ பேர் வந்தாலும் அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு முருகருக்கு மனதை ம முருகரை வந்து குளிர்விப்பாங்க. அவருக்கு என்ன தேவையோ பூஜை, புனஸ்காரம், மாலை, மரியாதை எல்லாமே செய்வாங்க. எங்கள் மாமா வீட்டில் செஞ்சு அவரை திருப்தியாக சந்தோஷமாக அமுச்சு வைப்பாங்க. இது வந்து காலாகாலமாக இது நடக்கிறதுனால, ஒரு முப்பது வருஷ காலமாக நடக்கிறதுனால குறிப்பிட்டு ஒரு சிலர் வீட்டுக்கு மட்டும்தான் போவாங்க. அந்த ஒரு சிலர் வீட்டில் எங்கள் வீட்டுக்கும் இந்த வருஷம் வந்து முருகர் வந்தார். எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. வருவாரா வரமாட்டாரான்னு ஒரு டவுட்டில் இருந்தோம். ஆனால் வந்து முருகர் வந்து உண்மையான அன்பும் உண்மையான பக்தியும் மனமுருகி நம்ம முருகரை வேண்டுனா கண்டிப்பாக வேண்டின பக்தர்களை அவர் கைவிட மாட்டாருன்றது இது ஒரு எக்ஸாம்பிள் எங்களுக்கு. வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க கூட இருந்தவங்களாம். ஆனால் முருகர் வந்து நான் வருவேன், என்னுடைய உண்மையான பக்தர் வீட்டுக்கு நான் வருவேன்னு சொல்லி முருகர் வந்து அதை காமிச்சார். எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏதோ எங்களால் முடிஞ்சது. புது வீடு கட்டி நாங்கள் முருகரை வர வைக்கணும்னு வேண்டணும் சொல்லிக்கிட்டோம். அதே மாதிரி முருகர் வந்தார். எங்களால் முடிஞ்சது ஏதோ செஞ்சோம். வந்த பாத யாத்திரை வந்த சுவாமிகளுக்கு டவல் போட்டு மரியாதை செஞ்சோம். ஒரு செட்டு அர்ச்சனை வச்சு தேங்காய் உடச்சி நட்ஸ் வச்சு பூஜை பண்ணோம். பூஜை பண்ணிவிட்டு அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து மா டவல் வந்து மரியாதை செஞ்சார். இருக்கிற சுவாமிகள் அனைவருக்கும் வந்து டவல் வந்து மரியாதை செஞ்சார். எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் சொந்தமாக ஒரு அஞ்சடியில் வேல் வேல் வந்து செஞ்சுட்டு வந்து முருகர் செஞ்சுட்டு வந்து அதை வந்து நாங்கள் பாத யாத்திரை கொண்டு போகிறதா இருந்தோம். அது வந்து ஒரு சில பிர தடங்கள்னால, ஒரு சில பிரச்சனையினால் அது பாதியில் நின்றுடுச்சு. அதில் நாங்கள் ரொம்ப மன கஷ்டமாக இருந்தோம். நாங்கள் எல்லாருமே மனவேதனையோடு இருந்தோம். என்னடா இது, நம்ம ஒன்று நினச்சோம், அது ஒன்று நடந்துடுச்சு, எல்லாமே அவன் முருகனுடைய செயல் அப்படின்னு நினச்சிட்டு மாலை மரியாதை வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் செஞ்சாங்க. அவரும் வந்து பதிலுக்கு எல்லாருக்கும் டவல் போட் போத்தி மரியாதை செஞ்சார் மரியாதை செஞ்சார். ஆனால் அந்த பாத யாத்திரையில் நாங்கள் மனசு ரொம்பவும் பலகீனமாக இருந்தோம். ஐயோ, நம்ம இவ்வளோ பிளான் பண்ணி இவ்வளோ செஞ்சு பாதியில் நின்றுடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கவலையாக இருந்தாலும் முருகர் வந்து நீ கவலைப்படாத, நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை மிகவும் திருப்திப்படுத்தினார். எங்களுக்கு இது போதும். எங்கள் வீட்டுக்கார் வந்து எவ்வளோ வந்து அவர் உண்மையாக முருகருக்காக அந்த பணியை செஞ்சாரோ, அந்த வேலையை செஞ்சாரோ, அது பாதியில் நின்னாலும் இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் நாங்கள் கண்டிப்பாக வேலை கொண்டு முருகனுக்கு பாத யாத்திரையாக போவோம். அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் முருகர் வந்து எ எங்களுக்கு வந்து ஒரு வாக்கு கொடுத்த மாதிரி கொடுத்துட்டாரு. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வருஷம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் டவல் மரியாதை பண்ணோம். இந்த வருஷம் எங்களால் முடிஞ்சது செஞ்சோம். அடுத்த வருஷம் இதை விட சிறப்பாக செய்வோம். எங்களுக்கு வருஷா வருஷம் முருகர் வரணும். நாங்கள் அவங்களுக்கு மாலை மரியாதை செய்யணும். நாங்கள் முருகருக்கு செய்கிறதுனால நாங்கள் மிகவும் திருப்தி அடைகிறோம். கண்டிப்பாக உண்மையான பக்தரை எப்போவுமே முருகர் கைவிட மாட்டார். நீங்களும் ஆடி கிருத்திகை விரதம் இருங்க. விரதம் இருந்து திருத்தணி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.